வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு திருநாவுக்கரசர் பாடிய தேவாரத்துல இருந்து நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிற பாடலையும் அதனுடைய பொருளையும் இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் யூஎன் அபிஷியல் கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. WhatsApp link, Insta page link ரெண்டையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. Devaram சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது பாடப்பட்டதாகும். சைவ அடியார்களான இருபத்தி ஏழு பேர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பை பன்னிரு திருமுறைகள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல திருஞான சம்பந்தர் ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய திருமுறைகளையும், திருநாவுக்கரசர் நாலு, ஐந்து, ஆறு ஆகிய திருமுறைகளையும், சுந்தரர் ஏழாவது திருமுறையையும் பாடியுள்ளார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடிய திருமுறைகளை Devaram அப்படின்னு சொல்றாங்க. சைவ அடியார்களை நாயன்மார்கள் அப்படின்னு சொல்றது உண்டு. நாயன்மார்கள் மொத்தம் அறுபத்தி மூன்று பேர். இதுல திருநாவுக்கரசரும் ஒருத்தர். இவர் தமிழ்நாட்டுல பக்தி இயக்கத்தை வளர்த்த சிவன் அடியார்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க. சிவன் கோவில்கள்ல உழவார பணியை செய்தவர் தான் திருநாவுக்கரசர். திருவாமூரில் வேளாளர் குடியில் பிறந்தவர் திருநாவுக்கரசர். இவருடைய பெற்றோர் புகழனார், மாதினியார். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். இவருடைய தமக்கையார் பெயர் திலகவதியார். இவர் தொண்டு நெறியை பின்பற்றியவர். இவரை திருஞான சம்பந்தர் அப்பர் என பெயரிட்டு அழைத்தார். சிவபெருமான் மீது கொண்ட பக்தியின் காரணமாக சிவபெருமானை வாழ்த்தி பாடிய இவரை சிவபெருமான் நாவுக்கரசர் என்று நாமத்தை இட்டு அழைத்தார். சிறிது காலம் சமணர்களுடைய தலைவராய் இருந்ததுனால சமண துறவிகள் இவரை தருமசேனர் என அழைத்தனர். திருத்தாண்டகம் பாடியமையால் தாண்டக வேந்தர் எனவும், உழவாரப்பணி செய்தமையால் உழவார தொண்டர் எனவும் பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார் திருநாவுக்கரசர். இவரது மார்க்கம் தாச மார்க்கம். கடவுளால் இவர் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவதிகை. திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை வழிபடக்கூடிய குடும்பத்துல பிறந்தவர். இவருடைய தாய் தந்தை சிறு வயதிலேயே இறந்து போறாங்க. இவருடைய அக்காவான திலகவதியார் தான் இவரை வளர்த்து வராங்க. திலகவதியார் திருநாவுக்கரசருக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து ரொம்ப திறமையானவரா வளர்த்து வராங்க. இவருடைய திறமையை கண்டு சமண துறவிகள் இவரை சமணத்தை பின்பற்றும்படி செய்யறாங்க. இவரும் கொஞ்ச காலம் சமணத்துல இருக்கிறாரு. அந்த சமயத்துல ஒரு வாத போர்ல சமணத்துக்காக ஆதரவா நின்று அதுல வெற்றியும் பெறாரு. அதனாலதான் சமண துறவிகள் இவரை தர்மசேனர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இந்த சமயத்துல பல்லவ மன்னனான மகேந்திரவர்மன் இவருக்கு ஆதரவா இருக்கிறாரு. ஒரு சமயம் இவருக்கு சூளை நோய் அப்படிங்கிற வயிற்று வலி உண்டாகுது. பல சமண துறவிகள் நிறைய முயற்சிகள் எடுத்தும் மருத்துவர்கள் வந்து இவரை பார்த்தும் அந்த சூளை நோய் குணமாகல. கடைசியா தன்னுடைய அக்காவான திலகவதியார நாடி செல்றாரு திருநாவுக்கரசர். திலகவதியாரும் திருநாவுக்கரசரும் சிவன் ஆலயத்துக்கு போய் அவரை போற்றி வழிபட்டு பாடுறாங்க. அப்படி பாடக்கூடிய சமயத்துல இவருடைய சூளை நோயும் குணமாகுது. சிவபெருமானும் நேர்ல தோன்றி இவருடைய பாடல்களை வாழ்த்தி இவரை நாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு நாமத்தை இவருக்கு வழங்குறாரு. அன்னையில இருந்து தான் திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இதனால கோபம் கொண்ட சமண துறவிகள் திருநாவுக்கரசருக்கு சைவ மதத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஏற்பட்ட சூளை நோய் குணமாயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் பல்லவ மன்னனுக்கு தெரிஞ்சா மன்னனும் சைவத்துக்கு மாறிடுவான் அப்படின்ட்டு யோசிச்ச சமண துறவிகள் மன்னர் கிட்ட போயிட்டு தவறா சொல்றாங்க. திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் ஏற்படவே இல்லை அப்படின்னும் சைவத்துக்கு மாறுறதுக்காக அவர் போட்ட ஒரு பொய்யான நாடகம் அப்படின்ட்டும் அதை சொல்ல வராங்க. இதை கேட்ட பல்லவ மன்னனும் கோபப்படுறான். திருநாவுக்கரசரை அழைத்து வர சொல்லி தங்களுடைய வீரர்களையும் அனுப்பி வைக்கிறான். பல்லவ மன்னன் அனுப்பிய வீரர்கள் கிட்ட நான் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் பாடுறாரு. அந்த பாடல் தான் நாமார்க்கும் குடியல்லோம் அப்படிங்கிற பாடல். இதனால கோபப்பட்ட பல்லவ மன்னன் சுண்ணாம்பு சூளையில இவரை இட சொல்லி ஆணையிடுறான். அதையும் செய்யறாங்க வீரர்கள். ஆனாலும் அதுல இருந்து தப்பிக்கிறாரு திருநாவுக்கரசர். அது மட்டும் இல்லாம கல்லை கட்டி கடல்ல வீச சொல்றாரு. அதுல இருந்தும் தப்பிச்சு வராரு. சாப்பிடக்கூடிய உணவுல விஷத்தை கலந்து கொடுக்கிறாரு. யானையை விட்டு இவருடைய தலையை மிதிக்க செய்யறாரு. இது எல்லாத்துலயுமே இருந்து திருநாவுக்கரசர் தப்பிக்கிறத பார்த்த பல்லவ மன்னன் சைவ சமயத்துக்கு மாறுறான். இப்படி பல்லவ மன்னனை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றிய பெருமை திருநாவுக்கரசருக்கு சேரும். திருநாவுக்கரசர் தனது எண்பத்தி ஓரு வயது வரைக்கும் சிவபெருமானை பாடி சிவன் கோவில்களுக்கு உழவார பணியை செய்து வந்ததா சொல்றாங்க. இப்போ இவர் பாடிய பாடலை பார்க்கலாம். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை எல்லோம் ஏமாப்போம் பிணியறிவோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை நாமார்க்கும் குடியல்லா தன்மையான சங்கரன் நற்சங்க வெண்குலையோர் காதில் கோமார்க்கே நாமென்று மீளா ஆளாய் பொய்மலர் சேவடியினையே குறுகினோமே அப்படின்னு பாடுறாரு. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நாம் யாருக்கும் குடியல்லோம், நான் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டேன். நமனை அஞ்சோம், யமனை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். நரகத்தில் இடர்படும், நரகத்துக்கு போகக்கூடிய நிலை வந்தாலும் கூட அதற்காக நான் துன்பப்பட மாட்டேன். நடலை இல்லோம், என்கிட்ட பொய் கிடையாது. ஏமாப்போம், நான் சந்தோஷமா இருப்பேன். பிணி அறிவோம், எனக்கு இங்க வந்ததுக்கு அப்புறமா நோய்ங்கிறத நான் பார்த்ததே கிடையாது. பணிவோம் அல்லோம், அதனால நான் யாரையும் அடிபணிஞ்சு இருக்க மாட்டேன். நாமார்க்கும் குடியெல்லாம் தன்மையான, நான் யாருக்குமே அடிமையாக மாட்டேன். அப்படிப்பட்ட குணம் கொண்டவன் தான். ஆனா சங்கரன் நற்சங்க வெண்குலையோர் காதில், வெண்மையான சங்கினை தன்னுடைய காதில் அணிந்த சிவபெருமான் கோமார்க்கே நாமென்று மீளா ஆளாய் கொய்மலர் சேவடியினேயே குறுகினோமே அப்படின்னு பாடுறாரு. அதாவது வெண் சங்கினை தன்னுடைய காதில் அணிந்த அரசனாகிய சிவபெருமானிடத்து அவனுடைய மென்மையான திருவடிகளில் அடைக்கலம் கொண்டு அவனிடம் மீளாத ஒரு அடிமையாக நான் கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. அதாவது சிவபெருமான் மீது கொண்ட பக்தியை அவருடைய பாடல்ல வெளிப்படுத்துறாரு திருநாவுக்கரசர். பாடலுக்கான விளக்கத்தை சுருக்கமா சொல்றேன். நான் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டேன். என்னுடைய உயிரை பறிக்கிறதுக்கு யமன் வந்தாலும் கூட அவனை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். ஒருவேளை நரகத்துல போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதுக்காக நான் துன்பப்பட மாட்டேன். நான் எப்போதுமே சந்தோஷமா தான் இருப்பேன். இங்கு வந்ததுக்கு அப்புறமா எனக்கு நோய்ங்கிறது நான் பார்த்தது கிடையாது. அதனால நான் யாரையும் பணிஞ்சு நடக்க மாட்டேன். என்னுடைய வாழ்க்கையில எப்போதுமே சந்தோஷம்தான் தவிர துன்பம்ங்கிறது கிடையாது. நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன் தான். இருந்தாலும் தன்னுடைய காதுல நற்சங்கினை காதணியாக அணிந்தவனும் அரசனாகிய சிவபெருமானுமாகிய அவனுடைய மென்மையான திருப்பாதங்களை நான் அடைக்கலமா கொண்டு இங்க வந்திருக்கேன். அதனால அவனை விட்டு மீளாத ஒரு அடிமையாக கிடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்தியை வெளிப்படுத்துறாரு இந்த பாடல்ல. திருநாவுக்கரசருடைய தேவார பாடல்கள்ல ஒன்றை இந்த பகுதியில பார்த்தோம். மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் நான் சந்திக்கிறேன். நன்றி.